Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
நேபாளம் நாட்டில் கடந்த சில நாட்களாக வன்முறை நீடித்து வந்த நிலையில் அமைதி நிலைக்கு திரும்பி வருகிறது. தற்போது இடைக்கால அரசு பொறுப்பேற்றிருக்கிறது. நேபாள நாட்டில் நடக்கும் உள்நாட்டு விவகாரங்களை இந்தியா உற்று நோக்கி வருகிறது. அந்த நாட்டில் நடக்கும் அரசியல் மாற்றங்களுக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம்? நேபாளம் ஏன் இந்தியாவிற்கு மிகவும் முக்கியம்? பார்க்கலாம். பல நூற்றாண்டுகளாக மன்னராட்சியின் பிடியில் இருந்த நேபாளம் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டுதான் ஜனநாயக நாடாக மாறியது. மன்னராட்சிக்கு எதிராக அங்கிருக்கும் அரசியல் கட்சியினரும் மாவோயிஸ்ட் அமைப்பினரும் திரண்டு நடத்திய போராட்டத்தின் விளைவாக இது நடந்தது. சீனா, இந்தியா என்ற இரு பெரும் சக்திகளின் அரசியல் தாக்கத்துக்கு உள்ளாகி வரும் நேபாளத்தில் இந்த குறுகிய காலத்தில் இதுவரை பதினான்கு முறை ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கு ஓர் அரசு கூட தனது ஐந்து ஆண்டுகால ஆட்சி காலத்தை நிறைவு செய்தது கிடையாது. அந்த அளவுக்கு நேபாளத்தில் அரசியல் ஸ்திரத்தன்மை என்பது மிகவும் பலகீனமாகவே இருந்து வந்துள்ளது. சட்டவிரோதமாக பணம் சம்பாதிக்க மாட்டேன், யாரும் அப்படி செய்ய அனுமதிக்க மாட்டேன் என மேடைக்கு மேடைக்கு முழங்கியவர்தான் பிரதமராக இருந்த கே பி சர்மா ஒலி. ஆனால் தற்போது இளைஞரின் புரட்சி படைக்கு பயந்து அவர் தனது அரியணையிலிருந்து இறங்கியிருக்கிறார். பொதுவாக இளைஞர்களுக்கு பெரிதாக அரசியல் ஆர்வம் இல்லை, அரசியல் தெரியாது என கூறப்பட்டு வந்த நிலையில் அவர்களின் கையாலே நேபாள அரசியல் மேட்டிமைத்தனத்துக்கு வேட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் இந்தியா என்ன செய்யும் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இந்தியாவில் உள்ள சிக்கிம், மேற்கு வங்கம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார் என ஐந்து மாநிலங்களின் எல்லைப் பகுதிகளில் நேபாள நிலப்பகுதிகள் அமைந்திருக்கின்றன. பண்பாட்டு ரீதியிலும் இரு நாடுகளுக்கும் இடையில் அதிக நெருக்கம் என்றாலும் அவ்வப்போது சீன ஆதரவு நிலைப்பாட்டை நேபாளம் எடுக்கும். குறிப்பாக சீனாவின் பக்கம்தான் பிரதமராக இருந்த சர்மா ஒலி நிற்பார். அதற்கு உதாரணம், இந்தியா சீனா இடையே பூசல்கள் இருந்த காலகட்டத்தில் நேபாளத்தில் கொரோனா பரவலுக்கு இந்தியாதான் காரணம் என குற்றம் சாட்டியிருந்தார் ஒலி. இரண்டாயிரத்து பதினைந்தில் நேபாளத்தில் கொண்டுவரப்பட்ட புதிய அரசமைப்பு சட்டம் இந்தியாவை சங்கடப்படுத்தியது. இந்திய எல்லையில் இருக்கும் தராய் என்ற சமவெளி பகுதியில் வாழும் மாதேசிகளின் நலனையும் உள்ளடக்கியதாக அரசமைப்பு சட்டம் இருக்க வேண்டும் என இந்தியா வற்புறுத்தியது.
மாதேசிகளில் பெரும்பாலானோரின் பூர்வீகம் இந்தியாதான். இப்படி பல தருணங்களில் நேபாள நாட்டிற்கு உதவிகள் செய்து வந்தாலும் அந்நாட்டு மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை இந்தியா எடுத்து வந்தாலும் இந்தியாவின் தலையீட்டை நேபாளம் விரும்பவில்லை. இப்படி பல முறை கருத்து மோதல்கள் இருந்து வந்துள்ளன. அண்மையில்தான் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டுக்காக சீனா சென்று வந்தார் ஒலி. கட்சியிலும் தன்னை பலப்படுத்திக் கொண்டிருந்த ஒலிக்கு ஜென்னிசெட் புரட்சி ஏறத்தாழ முடிவுரை எழுதியுள்ளது. ஊழல் முறைகேடுகள், வேலையின்மை, கருத்து சுதந்திரத்திற்கு கட்டுப்பாடு என ஆளும் அரசுக்கு எதிராக பொங்கி எழுந்த இளைஞர்கள் ஆட்சியாளர்களின் வீடு, அலுவலகம் என அனைத்தையும் சூறையாடினர். இதுபோன்ற இளைஞர்களின் எழுச்சி இதற்கு முன் இலங்கை, வங்கதேசத்தில் நடைபெற்றிருந்தாலும் நேரடியாக தலைவர்கள் மீது தாக்குதல் நடைபெற்றது நேபாள போராட்டத்தில்தான் என்பது இதில் கவனிக்க வேண்டிய ஒன்று. இந்த நிலையில் நேபாள அரசில் பொறுப்பு வகித்த அதிபர் தொடங்கி அமைச்சர்கள் வரை அனைவரும் ராஜினாமா செய்த நிலையில் தற்போது இடைக்கால பிரதமராக நேபாளத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி இடைக்கால அரசு தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சுஷீலா கார்கி, இந்திய பிரதமர் மோடி மீது எனக்கு நன்மதிப்பு உள்ளது, இந்தியாவுடன் உறவு வலுப்படும் என உறுதியளித்துள்ளார். இருப்பினும் சுஷீலாவின் செயல்பாடுகள் வரும் காலத்தில் எப்படி இருக்கும், இந்தியா நேபாளம் உறவு தொடருமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.